ஓம் சாந்தி. 2/9/2024 இன்றைய பக்தியினுடைய முதல் நாளாக நம்ம எல்லாருக்குமே இருக்கிறோம். இந்த பட்டியில் 5 விதமான ரூல்ஸ் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். அதில் முக்கியமானது அமிர்த வேளா. அமிர்த வேளை நேரத்தில் yoga பண்ணக்கூடிய சமயம். அந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே 4 தாமத்தை சுற்றி வரணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஹிஸ்ட்ரியால் பாபா ரூம், சாந்தி ஸ்தம்பம், பாபா குடில், இதை நம்ம சுற்றி வரணும். மானசீகமான முறையில் அந்த 4 தாமத்தில் நம்முடைய சங்கல்பங்களை பாபாவுக்கு முன்னால் அர்ப்பணம் பண்ணணும். ஒவ்வொரு இடத்துக்காக பாபா நம்ம எல்லாருக்குமே என்ன சொல்லியிருக்காரு அது நம்ம எல்லாருமே இதுக்கு முன்னால் நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனுடைய அடிப்படையில் நம்ம எல்லாருமே பாபாவுடைய நினைவில் அமிர்த வேளையில் செய்யணும். செகண்ட், 5 சுரூபத்தினுடைய பயிற்சி நம்ம பண்ணணும். முதல்ல நம்ம எல்லாருமே தேவதா சுரூபத்தில் இருக்கிறோம். அடுத்தது பக்தர்களுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய பூஜ்ய சுரூபத்தில் இருப்போம். அதற்கப்புறம் மூன்றாவது சங்கமயுக பிராமணர்களாக இருப்போம். நான்காவது ஃபரிஸ்தா சுரூபத்தில் இருப்போம். அந்த ஃபரிஸ்தா சுரூபம் ரொம்ப முக்கியமானது. ஃபரிஸ்தா சுரூபத்தில் நிலைச்சிருந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆத்மாக்களுக்கும் நாம் சக்தி கொடுக்கணும். உலகத்தில் எல்லாருமே துக்கத்தில், அசாந்தியில, வேதனையில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்களுடைய துக்கத்தை நீக்கக்கூடிய கடமை, நீக்கக்கூடிய பொறுப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்கு. எனவே ஃபரிஸ்தா சுரூபத்தில் நம்ம நிலைச்சிருந்து பாபா கிட்ட இருந்த சக்தியை நம்ம வாங்கணும். மற்றவங்களுக்கும் நம்ம சக்தி கொடுக்கறதுக்கு தயாரானவங்களாக இருக்கணும். அடுத்தது பரந்தாமத்தில் பாபாவுடைய அன்புல மகிழ்ச்சி ஆயிரும். நானும் பாபா மட்டும்தான் இந்த உலகத்துல, பாபா மட்டும்தான் எனக்கு, பாபாவுக்கு நான் மட்டும்தான் இருக்கும். மூன்றாவது ப்ராக்டிஸ், நம்ம செக் லிஸ்ட் சார்ட்டை செக் பண்ணணும். அதில் முக்கியமான விஷயம் என்ன, இதில் நமக்கு 11 விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த 11 விஷயத்துல முதல்ல இந்த நம்மளுடைய கர்ம இந்திரியங்களுக்கு நம்ம சக்தி கொடுக்கணும். கர்ம இந்திரியங்கள் ஆத்மாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும். ஒவ்வொரு கர்ம இந்திரியத்தையுமே நம்ம ரொம்ப சீத்தலமாக குளிர்ச்சியாக நம்ம நடத்தக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது இயற்கை 5 தத்துவங்களுக்கு நம்ம சக்தி கொடுக்கணும். அதற்கப்புறமா 5 கண்டங்களுக்கு நம்ம சக்தி கொடுக்கணும். அடுத்தது வரக்கூடிய ஆத்மாக்களுக்கு, மேற்கொண்டு பாபாவுடைய குழந்தை ஆகக்கூடிய ஆத்மாக்களுக்கு, உலகத்துல பர்த் எடுக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு நம்ம சக்தி கொடுக்கணும்.
அப்புறமா உலகத்துல துக்கத்துல, அசாந்தியில, வேதனையில, கஷ்டத்துல, துக்கத்துல இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு நம்ம சக்தி கொடுக்கணும். மதுபன் புண்ணிய பூமியில இருக்கக்கூடிய இந்த 5 இடங்களுக்கு நம்ம சக்தி கொடுக்கணும். நமக்குள்ள இருக்கக்கூடிய விகாரங்களை, விகாரன்ற அந்த அழுக்க நம்ம யோகான்ற அக்னியில எரிய விடணும். நம்ம கூட நம்மளுடைய சம்பந்தத்துல வரக்கூடிய பிராமண ஆத்மாக்களுக்கு நாம் நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கணும். மதுவனை விட்டு வெளியே இருக்கக்கூடிய சென்டர், கீதா பாடசாலை, ரிட்ரீட் சென்டர், வீடு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களுக்கு நாம் சக்தி கொடுக்கறதுக்கு தயாரானக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்மள நாமளே செக் பண்ணணும். அடுத்தது முக்கியமான விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அனிமல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறத தவிர்க்கணும். அதில் முக்கியமானது பால். பாலுக்கு பதிலாக நம்ம நட்ஸை அதை மிக்சியில் போட்டு ஜூஸாக நம்ம குடிக்கலாம். ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். முக்கியமாக யார் 2 வேளை 3 வேளை யார் சாப்பிட்றோமோ அவங்க ஒரு வேளை ஃப்ரூட்ஸ் ஜூஸ் குடிக்கலாம். மீதி 2 வேளை சமைச்ச சாப்பாடு நம்ம சாப்பிடலாம். 2 வேளை சாப்பிட்றவங்க ஒரு வேளை நம்ம ஃப்ரூட்ஸு ஜூஸ், 2 வேளை ஃப்ரூட்ஸு ஜூஸு எடுத்துக்கலாம். ரா ஃபுட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு வேளை சாப்பிட்றவங்க நீங்கள் யோசனை பண்ணிக்கிங்க. அடுத்தது நமக்கு சொல்லியிருக்காங்க தூக்கத்தினுடைய யாத்திரை. இதற்கான மந்திரம், நம்ம மனசுல ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். நான் ஆத்மா நிரந்தரமாக சிவ பாபாவுடைய நினைவை செய்யக்கூடியவனா இருக்கேன். இந்த ஒரு விஷயம் நம்மளுடைய மனசுல ஒழிச்சுட்டே இருக்கணும். நான் ஆத்மா நிரந்தரமாக பாபாவுடைய நினைவுல இருக்கணும். இந்த ஒரு சங்கல்பம் நமக்கு இருக்கணும். தூங்குறதுக்கு முன்னால நம்ம மனசுல எந்த ஒரு தாட்டு கிரியேட் பண்றோம், ரெக்கார்ட் பண்றோம், அதுதான் நம்முடைய மனசுல சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் பதியும். அடுத்த நாள் காலையில அந்த ஒரு சிந்தனையில தான் நம்ம எந்திரிப்போம். எனவே தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால நம்மளுடைய பாடியை நம்ம ஸ்கேன் பண்ணணும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் நம்முடைய பாடியை ஸ்கேன் பண்ணிட்டு தூங்கணும். அப்போ அடுத்தது நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். ஸோ உதாரணமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, இப்போ நம்ம ஒரு லாங்குவேஜ் நம்ம தெரிஞ்சிருக்கோம்.
வேற ஒரு நாட்டில் இருக்கும், நம்மளுடைய தாய்மொழி பேசுறதுக்கான சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கவே இல்லை. திடீர்னு யாராவது நம்ம பக்கத்துல ரொம்ப வருஷம், 25 வருஷம் 30 வருஷம் கழிச்சுட்டு நமக்கு முன்னால நம்மளுடைய தாய்மொழி பேசக்கூடியவங்க நம்முடைய நாட்டை சேர்ந்தவங்க வந்தாங்க அப்படின்னா நம்மள அறியாமையே நம்முடைய லாங்குவேஜ் அவங்க கிட்ட சரளமா பேசுறோம். அப்ப எப்படி இது வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ணல. காரணம் என்ன? சப்கான்சியஸ் மைண்ட்ல அந்த விஷயங்கள் பதிஞ்சிருக்கு. அதனால அந்த பர்சன் முன்னால வந்ததையுமே நமக்குள்ளார உடனே பேசுறதுக்கான வாய்ப்பு அந்த ஆத்மா வந்து கிரியேட் பண்ணுது. மனம் புத்தியின் மூலமாக டச் ஆகி வாய் மூலம் வாயில வந்து பேசுறதுக்கான சான்ஸ் உருவாகிறது. அப்போ உலகத்துல வந்து மோசமான சங்கல்பங்கள் இருக்கலாம், விகல்பங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். பாபா நேத்து அவ்யக்த முரளியில கூட ரீசண்டா சொல்லியிருக்காரு, கனவுல கூட பயங்கரமாக பிரச்சனைகள் சூழ்நிலைகள் வரலாம், பல வகையான பாதகங்கள் நமக்கு உருவாகலாம். ஆனா நம்மளுடைய மனசுல இருந்து யாருக்கும் எந்த விதமான வேண்டாத தேவையில்லாத எண்ணங்களை கிரியேட் பண்ணக்கூடாது. நம்ம மூலமாக இந்த உலகத்துல எந்த ஒரு ஆத்மாவுக்கும் துக்கம் வரக்கூடாது. இந்த ஒரு விஷயத்துல நம்ம எல்லாருமே கவனம் வைக்கணும். அடுத்தது அஞ்சாவது முக்கியமா நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே yoga பண்றதுக்கு டைம் இருக்கு, கிளாஸ் கேட்கறதுக்கு டைம் இருக்கு, சேவை பண்றதுக்கு டைம் இருக்கு, சாப்பிட்றதுக்கு டைம் இருக்கு, தூங்குறதுக்கு டைம் இருக்கு, எல்லாத்துக்குமே டைம் இருக்கு. ஒரு விஷயத்துக்கு மட்டும் டைம் இல்லை. அது எந்த விஷயம்? எக்ஸசைஸ் பண்ணணும். அரை மணி நேரமாவது ஒவ்வொருத்தருமே அவசியமாக எக்ஸசைஸ் பண்ணணும். இதுதான் நம்முடைய பட்டியினுடைய சார்ட்டா இருக்கு. இதுல முக்கியமா நமக்காக பிரதர் என்ன சொல்றாங்க, எங்க வந்து உடல் ஆரோக்கியம் இல்லையோ, ஹெல்த் சரியில்லை அப்படின்னா அது ஸ்பிரிச்சுவாலிட்டியினுடைய நல்ல ஒரு அடையாளம் கிடையாது, ஆன்மீகத்திற்கான அழகு கிடையாது. முதல்ல நம்ம சரீரத்தினுடைய வியாதியிலிருந்து முக்தி அடையணும். அடுத்தது நம்ம ஒவ்வொருத்தருமே குறைஞ்சது 2 லிட்டரு 2.5 லிட்டரு தண்ணி, இந்த சரீரத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி அதிகமாக நம்ம எல்லாருமே குடிக்கணும். இதை நமக்கு பிரதர் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது இப்போ நம்முடைய சப்ஜெக்ட்க்கு வரலாம். நம்முடைய சப்ஜெக்டில் அவர் நமக்கு இப்போ முக்கியமாக கொடுத்துருக்கக்கூடிய கிளாஸ் அவ்யக்த முரளி 1997வது வருஷத்துது.
96 வரையும் அவர் முடிச்சிட்டாரு. எக்ஸாம் எல்லாம் முடிச்சு அது முடிஞ்சிருச்சு. இப்போ 97 தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். 1977வது வருஷம் கிளாஸ் தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. 78வது வருஷத்தினுடைய இது முடிஞ்சிருச்சு. 79வது வருஷத்தினுடைய டெஸ்ட் எண்ணெயில இருந்து ஆரம்பமாயிருச்சு. அது ஹிந்தியில நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம பின்னால பார்க்கலாம். இப்போ நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை நம்ம நல்ல முறையில பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு ஹெட்டிங்கு, முரளியுடைய ஹெட்டிங்கு நம்ம பார்க்க போனா பாப்தாதா நமக்காக சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், தியாகி தபஸ்வி பச்சே, அவங்க தான் எப்போதுமே பாஸ் ஆகுவாங்க. யார் தியாகம் பண்றாங்க, தபஸ்யா பண்றாங்க, அந்த மாதிரியான குழந்தைங்க தான் பாஸ் ஆகக்கூடியவங்களாக இருக்காங்க. இப்போ இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அவர் கிளாஸ்ல நமக்காக எந்தெந்த விஷயத்த முக்கியமா நமக்கு சொல்லியிருக்காரு, இதை நம்ம எல்லாருமே பார்க்குறோம். ஏன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம கவனமா கேட்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பானதாக, தெளிவானதாக, அன்பு நிறைந்ததாக, சக்தி நிறைந்ததாக, நம்முடைய உடல் மனம் ஆரோக்கியமானதாக இருக்கும். இப்போ முதல்ல 5/1/1977வது வருஷம், அதனுடைய முதல் விஷயம் நமக்காக சொல்லியிருக்கிறது. பாப்தாதா சொன்ன விஷயத்தை தான் நமக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் முரளியில 5 விஷயத்த நமக்கு முன்னால வச்சிருக்காங்க. அந்த 5 விஷயத்தை இப்போ நம்ம எல்லாருமே கேட்கலாம். யார் மிகவும், அதாவது யாருக்கு ரொம்ப பிரியமான பொருள் இருக்கும், அது எப்போ அப்படின்னா ரொம்ப நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கும். அப்போ எந்த ஒரு பொருள் நமக்கு பிரியமானதா இருக்கு, அது மிகவும் நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடியதா இருக்கு. அப்ப எது நம்மளுடைய பக்கத்துல இருக்கு, எது நமக்கு பிரியமான பொருளா இருக்கு, அந்த இடம் எது? இப்போ முக்கியமா பாப்தாதா நமக்கு சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் பார்வை, ரெண்டாவது நம்முடைய மனசு. இது ரெண்டுமே நமக்கு ரொம்ப பிரியமானதா இருக்கு. அடுத்தது இப்போ யார் மனதளவுல சிரேஷ்டமாக இருக்காங்க அல்லது கண்கள்ல நிறைஞ்சிருக்கக்கூடிய குழந்தைங்களாக இருக்காங்க, அடுத்தது யார் நம்பர் 1 குழந்தையாக இருக்காங்க, இந்த விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே, அதாவது கண்களில் நிறைஞ்சிருக்கக்கூடிய குழந்தைங்க, பாப் தாதாவுடைய கண்களில் நிறைஞ்சிருக்கக்கூடிய குழந்தைங்க வித்தியாசமானவங்க, பாபாவுடைய மனசுல இருக்கக்கூடிய குழந்தைங்க வித்தியாசமானவங்க தான். இப்போ பாபா வந்து கேட்குறாரு, யார் யார் நிறைஞ்சிருக்கீங்க அவங்க கை தூக்குங்க. ஏன்னா கண்கள்ல நிறைஞ்சிருக்கக்கூடிய ஆத்மாக்களுடைய தன்மைகள் தனிப்பட்டதா இருக்கு, இதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மாக்களுடைய தன்மைகள் தனிப்பட்டதாக இருக்கு. இப்ப யார் பாப்தாதாவுடைய கண்கள்ல நிறைஞ்சிருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்காங்க, அந்த குழந்தைங்களுடைய பார்வையில பாப்தாதா மற்றும் பிராமண பரிவாரம் மட்டும்தான் இருப்பாங்க. அவங்களுடைய உலகமே பாப்தாதா மற்றும் இந்த பிராமண பரிவாரம் மட்டும்தான். பாபாவுடைய அன்புல எப்பவுமே அவங்க மூழ்கி இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மூணாவது விஷயம் பாப்தாதா நமக்காக சொல்றாங்க, ஒரு வார்த்தையை நம்ம கடக்கணும். அதாவது ஒரே ஒரு வார்த்தை தான் நம்ம கடந்து போகணும், பாஸ் கடக்கணும். இப்போ கடந்து போகிறது அப்படின்னா பழைய விஷயங்கள்ல இருந்து, பழைய சூழ்நிலைகள்ல இருந்து நம்ம கடந்து போகணும். First pass. Second pass, நம்ம எப்பவுமே பாபா கூடவே இருக்கணும், பாபா பக்கத்திலேயே இருக்கணும். மூணாவது, எந்த விஷயம் நடந்தது, பாஸ்ட் is past with honour ஆகணும். பாருங்க, சூழ்நிலைகளை கடந்து போகணும். ரெண்டாவது, பாபா பக்கத்துல இருக்கணும். மூணாவது, அனைத்து விஷயங்களையுமே நம்ம கடந்து போகக்கூடியவர்களாக பாஸ் வித் ஆனர் ஆகணும். நாலாவது விஷயம், எப்பவுமே பாபாவுக்கு சமமாக பாபாவுடைய சமீபத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களாக இருக்கிறதுக்கான ரெண்டு சக்தி பாபா கொடுத்திருக்காரு. இப்போ பாபாவுக்கு சமமாகிறதுக்கு அனைத்து சக்திகளுமே நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். சமானிக்க சக்தி எல்லாத்தையுமே நமக்குள்ள ஏத்துக்கணும். கடல் நீர் எப்படி எல்லாத்தையுமே தனக்குள்ள அக்செப்ட் பண்ணிக்குது, அதே போல நல்லது கெட்டது அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்புறம் இன்னொரு சக்தி, நாம பாபாவுக்கு சமமாக மாறக்கூடிய சக்தி. ஒன்னு, பாபாவுக்கு சமமாக எல்லாத்தையுமே ஏத்துக்கணும். ரெண்டாவது, பாப் சமான் சுரூபத்தில் இருக்கக்கூடிய சக்தியை நமக்குள்ள நிறைச்சுக்கிறது மிக மிக அவசியமானதாக இருக்கு. அடுத்தது, தியாகி மற்றும் தபஸ்வி குழந்தைங்க தன்னுடைய அநேக விதமான தர்மம், தன்னுடைய தேகத்தினுடைய தர்மம், தன்னுடைய கர்மம், இதனுடைய ரகசியத்தை தெரிஞ்சு தியாகம் செய்து பாப்தாதாவுடைய நினைவுன்ற தபஸ்யால மூழ்கி இருக்கக்கூடிய காரணத்தினால அவங்க எப்போதுமே பாஸ் ஆயிருவாங்க. தியாகி மற்றும் தபஸ்வியா இருக்கக்கூடிய குழந்தைங்க தன்னுடைய அநேக விதமான தர்மம், தேகத்தினுடைய தர்மம், கர்மம், ஒவ்வொருத்தருடைய ரகசியங்களையும் புரிந்து தியாகம் செய்து பாப்தாதாவுடைய நினைவினுடைய தபஸ்யா, நினைவினுடைய ஈடுபாட்டில் இருக்கும் பொழுது அனைத்து விதமான சூழ்நிலைகள்லையும் அவங்க கடந்து போயிடுவாங்க. அப்ப பாஸ் ஆகுவாங்க. ஒன்று கடந்து போறது, ஒன்று பாபா பக்கத்துல இருக்கிறது, அடுத்தது பாஸ் வித் தானர் ஆகிறது. அடுத்தது பாப்தாதா இந்த முரளியில நமக்காக சொல்லியிருக்காரு, எப்போதுமே பாபாவுடைய குணங்கள், அதாவது ஞானம், சுகம், ஆனந்தத்தினுடைய கடல்ல மூழ்கி இருக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அப்ப யாரு ஞானம், சுகம், ஆனந்தத்தினுடைய கடல்ல மூழ்கி இருக்கக்கூடிய குழந்தைங்க, அந்த மாதிரியான குழந்தைங்களை பாப்தாதா பார்த்து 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 ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இது ஃபர்ஸ்ட் முரளி, முரளியினுடைய எசன்ஸ். செகண்ட் முரளி நமக்காக சொல்லியிருக்காங்க, விஸ்வ கல்யாணக்காரியாக நம்ம எப்படி மாறுறது. அப்போ விஸ்வ கல்யாணக்காரி ஆகிறதுக்கு முதல் விஷயமே அமைதியினுடைய சக்தியை நமக்குள்ள நம்ம கொண்டு வரணும். அமைதியினுடைய சக்தியின் மூலமாக தூரத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு சிரேஷ்டமான ஆத்மாக்களாகிய நாம தான் பிரபுவுடைய காட்சியை காட்டக்கூடியவர்களாக இருக்கும். ஒன்று, நம்முடைய சரித்திரத்தின் மூலமாக பிரபுவுடைய சரித்திரத்தை, பிரபுவுடைய காட்சியை நம்முடைய சரித்திரத்தின் மூலமாக, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையின் மூலமாக அனுபவம் செய்ய வைக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இப்ப எப்படி நாம் பாபாவுக்கு முன்னால் இருக்க ஒரு அப்பா, அவர் பக்கத்துல தன்னுடைய குழந்தை எப்போதுமே இருந்துட்டு இருக்கா, அந்த ஒரு அனுபவம் இருக்கும். ஸோ அதே போலதான் நாம் எப்போதுமே பக்தர்களுக்கு காட்சியை கொடுக்கக்கூடியவர்களாக, சக்தியை கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம ஒவ்வொருத்தருமே இருக்கணும். ஒவ்வொரு ஆத்மாவும் இன்னைக்கு உலகத்துல ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், துடிச்சிட்டு இருக்காங்க, தவிச்சிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஆத்மாக்களுக்கு நம்ம சுகம், சாந்தி, சக்தி அமைதியினுடைய சக்தியின் மூலமா தான் கொடுக்க முடியும். மற்றபடி நம்ம வாயில சொல்றனாலேயோ நம்ம மற்ற சாதனங்களை சாதனங்கள் மூலமாக நம்ம மக்களை திருப்திப்படுத்த முடியாது, பொருட்கள் மூலமாக திருப்திப்படுத்த முடியாது, சந்தோஷப்படுத்த முடியாது. நம்முடைய ஆழ்ந்த அமைதியினுடைய சக்தியின் மூலமாக, நம்முடைய நல்ல எண்ணத்தின் மூலமாக தான் ஆத்மாக்களை திருப்திப்படுத்த முடியும், அவங்களுடைய விருப்பங்களையும் நம்ம திருப்திப்படுத்த முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் பாப்தாதா நமக்கு சொல்லியிருக்காரு, சைலன்ஸ் is gold. அமைதி என்பது தங்கம் போல. இந்த அமைதி என்ன பண்ணுது, தங்க யுகத்திற்கு நம்மை தகுதியானவர்களாக மாத்திரது.
இந்த ஒரு ஸ்திதியில நம்ம நிலைச்சிருக்கும் போது, அமைதியினுடைய ஸ்திதியில நிலைச்சிருக்கும் போது குறைவான நேரத்துல குறைவான செலவுல அதிகமான லாபத்தை நம்ம பயன்படுத்த முடியும். அமைதியில இருக்கும்போது நம்முடைய நேரம், நம்முடைய எனர்ஜி, ஸ்தூலமான கஜானா, இது எல்லாமே சேவா இருக்கும். அப்போ இதுக்காக பாப்தாதா நமக்கு சொல்லியிருக்காங்க, எப்பவுமே பேலன்ஸ்ல வைத்திருக்கணும். பேலன்ஸ்ல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன கிடைக்கும்? பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும். நம்முடைய வார்த்தை, கர்மம், எண்ணம், சம்பந்தம், தொடர்பு சாதாரணமாக இருப்பதற்கு பதிலாக அலௌகிகமாக தெய்வீகமாக இருக்கும் பொழுது நம்மளால பல வகையான அதிசயமான காரியங்களை செஞ்சு காட்ட முடியும். அடுத்தது விஸ்வ கல்யாணக்காரியனுடைய அடையாளம். விஸ்வ கல்யாணக்காரி அப்படின்னு யார சொல்ல முடியும்? விஸ்வ கல்யாணக்காரியனுடைய வார்த்தை அதாவது நன்மை நிறைந்ததாக இருக்கும். நன்மையற்ற வார்த்தையை கூட அவங்க நன்மையினுடைய பாவனையில எடுத்துக்குவாங்க. அப்போ நன்மை இல்லாத வார்த்தை அவங்களுடைய வாயில இருந்து வராது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் எப்போதுமே எல்லாருக்காக நன்மை யார் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் விஸ்வ கல்யாணக்காரி ஆக முடியும். மற்றவங்களுடைய அவகுணத்தை பார்த்தாலும் ஒரு செகண்ட்ல அந்த அவகுணத்தை குணமாக மாற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு நஷ்டம் வந்ததுன்னா அந்த நஷ்டத்துல நன்மையை மட்டும் பார்க்கக்கூடியவங்க. யாராவது இன்சல்ட் பண்றாங்க, அந்த இன்சல்ட்டை என்ன பண்ணிடுவாங்க? புகழ் மாலையாக அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. எந்த மாதிரியான ஒரு பார்வையில நினைவுல இருக்கக்கூடியவர்களா தான் விஸ்வ கல்யாணக்காரி என சொல்லப்படுது. சப்தத்திற்கு அப்பாற்பட்டு அமைதியான சுரூபத்துல நிலைத்திருந்து எந்த ஒரு ஸ்திதியில நம்ம இருக்கணும். அப்பதான் சப்தத்திற்கு அப்பாற்பட்ட நிலையில நிலைத்திருக்கும் பொழுதுதான் அத்தீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் நம்மளால செய்ய முடியும். இத மிகவும் பவர்ஃபுல்லான ஸ்திதின்னு சொல்லப்படுது. இப்ப சப்தத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஸ்திதியை அதன் மூலமாக நம்ம விஸ்வ கல்யாணக்காரியாக மாற முடியும். எப்போ அமைதியினுடைய சக்தி நமக்குள்ள இருக்கும், அப்ப அனைத்து விதமான காரியங்களும் சுலபமாக நடந்துரும். அதற்கு உதாரணமாக இன்னைக்கு பாருங்க, உலகத்துல சயின்ஸினுடைய சாதனங்கள் இந்த பூமியில நிறைய இருக்கும். உட்கார்ந்த இடத்துல இருந்தே என்ன பண்றாங்க, பல வகையான எந்திரங்களை தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடுறாங்க. இப்போ நெட் இருக்கு, நெட்டை வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. இப்ப கரண்ட் இருக்கு, கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க, உட்கார்ந்த இடத்துல என்ன பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். அப்போ சயின்ஸினுடைய சாதனங்கள் மனிதர்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. ஸோ அதே போலதான் சைலன்ஸினுடைய சக்தியின் மூலமாக இந்த சாக்காரமான உலகத்துல சிரேஷ்டமான சங்கல்பத்தினுடைய ஆதாரத்தினுடைய அடிப்படையில நாம் எந்த மாதிரி சேவை செய்யணும்னு விரும்புகிறோமோ அந்த சேவையை நம்ம செய்ய முடியும். அடுத்தது எந்த ஆத்மாவுக்கு சேவை செய்யணும்னு விரும்புகிறோமோ அந்த சேவையும் நம்மளால செய்ய முடியும். இப்போ இதற்காக நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய விருத்தி, நம்மளுடைய திருஷ்டி, இது எல்லாமே இந்த உலகத்திலிருந்து டெட்டாச்சாக இருக்கணும், உப்ராம் ஸ்டேஜில் இருக்கணும். அப்போதான் நம்ம ஒவ்வொருத்தருமே விஸ்வ கல்யாணக்காரி சேவா செய்ய முடியும்.